வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பேச போறோம். நீங்க எப்போதாவது யோசிச்சிருக்கீங்களா, நம்ம வேலையிலயும் ஜெயிக்கணும், அதே சமயம் மனசுலயும் ஒரு நிம்மதி வேணும். இது ரெண்டையும் ஒன்னா பண்றது சாத்தியமா? இந்த கேள்விக்கு பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம ஈஷா உபநிஷத் ஒரு அருமையான பதில சொல்லியிருக்கு. வாங்க, அத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
நம்ம வாழ்க்கை ஒரு மாதிரி சிக்கலான முடிச்சு மாதிரி தாங்க. ஒரு பக்கம் வேலை, லட்சியம்னு ஓடிக்கிட்டே இருக்கோம். இன்னொரு பக்கம் மனசுக்கு ஒரு அமைதி வேணும், ஒரு நிம்மதி வேணும்னு தேடுறோம். இதுல எதை தேர்ந்தெடுக்கிறது? உண்மையில சொல்லப்போனா இந்த குழப்பம் நமக்கு மட்டும் இல்ல, பல நூறு வருஷமா மனுஷங்க எல்லாரும் இந்த கேள்வியோட தான் போராடிட்டு இருக்காங்க. சரி, அப்போ இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் என்ன? உபநிஷதம் என்ன சொல்லுதுன்னா, காரணம் வெளியில எங்கேயோ இல்ல, அது நமக்கு உள்ளதான் இருக்குது. ஆச்சரியமா இருக்கா? அது என்னன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க. அதுதான் அகங்காரம், அதாவது நம்மளோட ஈகோ. நான் தான் எல்லாம் செய்யறேன், இது என்னோடது, அது எனக்கு வேணும்னு நினைக்கிறோம் இல்லையா? அந்த எண்ணம் தான் நம்மள ஒரு கண்ணுக்கு தெரியாத சிறைக்குள்ள பூட்டி வைக்குதாம். சொல்லப்போனா நாமளே நமக்கு ஒரு கூண்ட கட்டிக்கிற மாதிரி தான் இது.
சரி, இந்த அகங்காரத்தால என்னதான் நடக்குது? முதல்ல சுத்தி இருக்கிறவங்க கூட சண்டை சச்சரவு. அப்புறம் நமக்கே நம்ம மேல ஒரு அதிருப்தி, மனசுல எப்பவும் ஒரு பாரம், ஒரு கஷ்டம். இது போதாதுன்னு தேவையில்லாத ஆசைகள்ல நம்மளோட சக்தியெல்லாம் மொத்தமா வீணாயிடும். வாழ்க்கை ஒரு போர்க்களம் மாதிரி ஆகிடும்.
இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்கணும்னு நாம எல்லாரும் என்ன பண்றோம்? பொதுவா ரெண்டு தப்பான வழிகளை தான் தேர்ந்தெடுக்கிறோம். ஆனா உபநிஷதம் என்ன சொல்லுதுன்னா, இந்த ரெண்டுமே சரியான தீர்வு கிடையாது, அது வேற ஒரு இருட்டுக்கு தான் நம்மள கூட்டிட்டு போகும்னு சொல்லுது. அது என்ன வழிகள்னு பாப்போமா?
ஒரு வழி அவித்யா, அதாவது ஆன்மாவை பத்தியெல்லாம் கவலைப்படாம உலகத்துல இருக்கிற எல்லாத்தையும் அனுபவிக்கணும், பொருள் சேர்க்கணும்னு ஓடுறது. இன்னொரு வழி வித்யா, இதுக்கு நேர் எதிர். உலகமே வேணாம், எல்லாம் மாயேன்னு சொல்லி எல்லாத்தையும் விட்டுட்டு துறவியா போறது. ஆனா ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டு பாதையில போனாலும் முடிவு ஒண்ணுதான்னு சொல்லுது உபநிஷதம். அது ஒரு குருட்டுத்தனமான இருட்டு.
அப்ப என்னதாங்க பண்றது? இந்த பக்கமும் போகக்கூடாது, அந்த பக்கமும் போகக்கூடாதுன்னா வேற என்னதான் வழி? இங்கதான் உபநிஷதம் ஒரு மிக அழகான ஒரு ஆழமான பதில சொல்லுது. வழி என்னன்னா, இதுல ஏதாவது ஒன்ன தேர்ந்தெடுக்கிறது கிடையாது. இது ஒரு சாய்ஸ் இல்ல, இது ரெண்டையும் இணைக்கிறது. வேலையையும் மன அமைதியையும் எப்படி ஒன்னா இணைச்சு கொண்டு போறதுன்னு கத்துக்கிறது தான் உண்மையான கலை.
அதுக்கு உபநிஷதம் சொல்ற மந்திரம் இதுதான்: துரத்தல் மூலம் அனுபவி. கேட்கவே வித்தியாசமா இருக்குல்ல? அனுபவிக்கணும்னா எப்படி துறக்க முடியும்? இதுக்கு என்ன அர்த்தம்? எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடிடணுமா? இல்ல, இதுக்கு வேற ஏதோ ஆழமான அர்த்தம் இருக்கா?
இங்க துறவு அப்படின்னா நம்ம வீட்டையோ வேலையையோ விட்டுட்டு போறது கிடையாது. இது ஒரு உள்துறவு, அதாவது மனசளவுல துறக்கிறது. நாம செய்யற வேலையோட முடிவு என்னவா இருக்கும், ஜெயிப்போமா தோப்போமான்னு கவலைப்படாம அந்த வேலைய மட்டும் சரியா செய்யறது. நான் தான் செய்யறேன்னு நினைக்காம ஒரு கருவியா இருந்து நம்ம கடமைய செய்யறது. இதுதான் உண்மையான துறவு.
சரி, இந்த மாதிரி ஒரு மனநிலையில நாம வாழ ஆரம்பிச்சா என்ன நடக்கும்? நம்ம உலகத்தை பாக்குற பார்வையே மொத்தமா மாறிடும். அது எப்படி மாறும்னு பார்க்கலாமா?
அப்படி வாழும்போது நாம சர்வாத்ம பாவம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான நிலைய அடைவோம். அப்படின்னா என்னன்னா, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிர்களையும் நம்மளோட ஒரு பகுதியா பார்க்க ஆரம்பிப்போம். எல்லாமே ஒண்ணுதான், எல்லாம் ஒரே சக்தியோட வெவ்வேறு வெளிப்பாடுகள் தான்னு நமக்கு புரிய ஆரம்பிக்கும்.
ஒரு தடவை இந்த பார்வை நமக்கு வந்துடுச்சுன்னா நம்ம வாழ்க்கை தலைகீழ மாறிடும். ஏன்னா எல்லா உயிர்களையும் நம்மள மாதிரியே பார்க்க ஆரம்பிச்சிட்டா அப்புறம் எப்படிங்க ஒருத்தரை வெறுக்க முடியும்? எப்படி நமக்கு துக்கம் வரும், கோபம் வரும்? வராது இல்லையா?
அதாவது இந்த பிரபஞ்சம்ங்கிறது தனித்தனியான பொருட்களோட ஒரு தொகுப்பு கிடையாது. அது ஒரு தெய்வீக விளையாட்டு மாதிரி. நாம எல்லாரும் அந்த ஒரே சக்தியோட வெவ்வேறு வேஷங்கள் தான். அந்த ஆட்டத்துல நாம எல்லாரும் ஒண்ணுதான்.
ஆனா இந்த அற்புதமான உண்மை ஒரு தங்க மூடியால மூடப்பட்டிருக்குன்னு உபநிஷதம் சொல்லுது. அந்த தங்க மூடி வேறொன்னும் இல்ல, நம்மளோட ஆசைகள், நம்மளோட கவனச்சிதறல்கள் தான். அது நம்ம கண்ணை மறைக்குது. கேள்வி என்னன்னா, அந்த மூடியை விலக்கி பார்க்க நம்ம தயாரா? உங்க உண்மையை எது மூடி மறைக்குதுன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.